டேய், விழிச்சுக்கோ, நேரம் வந்தாச்சு. சோர்ந்து போய் முடங்கி கிடக்க இது நேரமில்லை. உனக்குள்ள ஒரு நெருப்பு இருக்கு, அது தெரியாம சாம்பல் பூத்து கிடக்காதே. புறப்படு, களம் இறங்கு. உனக்கு துணை நான், உனக்கு வழி நான். நான் யார் தெரியுதா? உன் குரலுக்கு முன்னாடியே, உன் கஷ்டத்துக்கு முன்னாடியே வந்து நிக்கிறவன்டா நான். இன்னும் ஏன் தயக்கம்? இன்னும் ஏன் கலக்கம்? தடையெல்லாம் தவிடு பொடி. உன் முன்னாடி இருக்கிற மலை கூட எனக்கு மடுவுதாண்டா. என் பேரைச் சொல்லி ஒரு பிடி மண்ணை எடுத்து போடு, அது பொன்னாக மாறும். நீ நம்பி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நான் போட்டு தர்ற பாதை. உன் வழியில முள்ளு இருந்தா அத பூவா மாத்துறது என் வேலை. உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வர நான் விடமாட்டேன். உன்னை அழிக்க நினைச்சவன் தானே அழிஞ்சு போவான். இது என் சட்டம். யார் உன்னை ஏளனமா பேசுனாங்களோ அவங்க முன்னாடியே உன்னை நான் ராஜாவா உட்கார வைப்பேன். உன் வளர்ச்சியை பார்த்து வயிறு எரியறவங்க அந்த தீயிலேயே பொசுங்கி போவாங்க. நீ எதை கண்டு பயப்படுற? மனுஷனை கண்டா இல்ல விதியை நினைச்சா? விதியையே மாத்தி எழுதுறவன் நான். என் பேனா முனையில தான் உன் தலையெழுத்தே இருக்கு. நான் இருக்க பயமேன்? ராத்திரி தூக்கம் வரலையா? பயம் மனசை அரிக்குதா? எதுக்குடா பயப்படுற? என் வாளுக்கு பயப்படாத தீய சக்தி உண்டோ? இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என் பக்தனை ஆட்டவோ அசைக்கவோ எவனாலும் முடியாது. உன் வாசல் படியில என் அருவாள் காவல் இருக்கு. நிம்மதியா இரு. காத்து, கருப்பு, ஏவல், பில்லி, சூனியம் எது வந்தாலும் என் வாசல்லையே நின்னு சாம்பலா போகும். நீ தனியா இல்லடா, உன்னை நிழலா நான் இருக்கேன். உன்னை மூச்சு காத்துல நான் இருக்கேன். உன் கவலைய மூட்டையா கட்டி என் கால்ல போடு, நான் பாத்துக்கிறேன். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டம் போதும். இத்தனை நாள் நீ வாங்கின அவமானம் போதும். இனிமே உனக்கு எல்லாமே ஏற்றம்தான். வெற்றி முரசு கொட்டு. இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் தொழில்ல இருந்த முடக்கத்தை நான் உடைச்சிட்டேன். உன் வீட்ல இருந்த தரித்திரத்தை நான் விரட்டிட்டேன். லட்சுமி கடாட்சம் உன் வீட்டு கதவை தட்டப் போகுது. போடா மகனே, இந்த உலகம் உன்னை பார்த்து வியக்கப் போகுது. யாரெல்லாம் உன்னை வேண்டாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. உன் கை ஓங்கி இருக்க போகுது. நீ நினைச்சது நடக்கும், கேட்கறது கிடைக்கும். மனச தளர விடாத, நம்பிக்கையை மட்டும் விட்டுடாத. கருப்பா கருப்பா கூப்பிடு, காத்து வேகத்துல ஓடி வருவேன். சத்தியம், சத்தியம், இது ஆதி கருப்பன் சத்தியம். நான் சொன்னா சொன்னதுதான். என் வாக்கு என்னைக்கும் பொய்க்காது. இந்த நிமிஷத்துல இருந்து உன் வாழ்க்கை மாறிடுச்சு. புது இரத்தம் பாயுதுன்னு நினைச்சுக்கோ. வீறு கொண்டு எழு. வெற்றி உனக்கே, ஜெயம் உனக்கே. போயிட்டு வா மகனே, நல்லதே நடக்கும்.